Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைலில் சுட சுட ரொம்பவே சாஃப்டான சாம்பார் வடை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லை ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வடை எண்ணெய் இழுக்காமல் இருக்க உளுந்தம் பருப்பை எவ்வளோ மணி நேரம் ஊற வைக்கணும், எந்த அளவு தண்ணி சேர்க்கணும், அது மாதிரி ஹோட்டலில் கிடைக்கிற ரொம்பவே வாசனையான டேஸ்டான சாம்பார் வர்றதுக்கு அவங்க சேர்க்கக்கூடிய சீக்ரெட்டான பொருட்கள் என்னென்னு, வடை ஃப்ளஃபியாகவும் சாஃப்டாகவும் வர்றதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி பிடிக்கும்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வடை செய்கிறதுக்கு உளுந்த பருப்பை ஊற வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் நல்லா குவிச்சு வச்சு ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதோட அளவு ஏறத்தாழ இரநூறு கிராம் இருக்கும். இதில் தண்ணி சேர்த்து மூணுலேருந்து நாலு முறை நல்லா கலங்கள் போகிற வரைக்கும் கழுவுன பிறகு உளுந்து மூழ்கிறதுக்கு மேலேயே தண்ணி சேர்த்து ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. அதுக்கு மேலே ஊற வைக்கும் போது வடை எண்ணெய் இழுக்கும். ஒரு மணி நேரத்துக்கு குறைவாக ஊற வைக்கும் போது வடை சாஃப்டாக இருக்காது. உளுந்தும் சரியாக பொங்கி வராமல் மாவோட அளவு குறைவாக இருக்கும். இது இருக்கட்டுங்க. அடுத்ததாக பச்சரிசியை ஊற வச்சுக்கலாம். நூறு கிராம் உளுந்து எடுக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்க்கணும். இப்போ இரநூறு கிராம் எடுத்ததுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுந்தோட சேர்த்து ஊற வைக்காம இது மாதிரி தனியாக தான் ஊற வைக்கணும். ஏன்னா உளுந்து ரொம்பவே நைஸாக அரைக்கணுங்க. ஆனால் பச்சரிசியை கொர கொரப்பாக அரைச்சா போதும். அப்போதான் எண்ணெய் இழுக்காது. வடை செஞ்சு ரொம்ப நேரம் வரைக்கும் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது ரெண்டும் ஒன்றரை மணி நேரம் ஊறணுங்க. அதுக்குள்ளே நம்ம சாம்பார் வடைக்கு சாம்பார் ரெடி பண்ணிடலாம். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதோட அளவு நூற்றம்பது கிராம் இருக்கும். இதை நல்லா கழுவின பிறகு பருப்பு எடுத்த கப்லேயே அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அப்போதான் துவரம் பருப்பு சட்டுன்னு ரொம்பவே சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கூடவே பருப்பு பொங்கி வெளியே சிந்தாமல் இருக்க ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம், கூடவே பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் முழுசாவே சேர்த்துக்கிறேங்க. இந்த முழுசான சின்ன வெங்காயம் சாம்பார்லேருந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அடுத்ததாக நாலு பல்லு பூண்டு தலை வாழையும் கட் பண்ணிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். பூண்டு வாசனை உங்களுக்கு பிடிக்கலாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை அடுப்பில் வேக வச்சுக்கலாம்.
பருப்பு நாற்பது பர்சன்டேஜ் அளவு வேக வைக்கணும். வெந்த பிறகு தான் காய்கறி சேர்க்கணும். இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கிறலாம். அதுக்குள்ள காய்கறியை கட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதோட தோல்லாம் சீவாம கொஞ்சம் பெரிய பீஸாவே கட் பண்ணிக்கிறலாம். கூடவே மூணு கத்திரிக்காயும் கொஞ்சம் பெரிய பீஸாவே கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை தண்ணியில் போட்டுக்கிறலாம். இல்லைன்னா இதோட கலர் சீக்கிரமே கருத்து போயிருங்க. இதுக்கு பதிலாக கேரட்டு, பீன்ஸ் மாதிரி எந்த காய்கறிகள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு நாற்பது பர்சன்டேஜ் வெந்துருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறியை திரும்பவும் ரெண்டு தடவை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். பருப்பில் உப்பு சேர்த்துருக்கோம். திரும்பவும் காய்கறியில் உப்பு பிடிக்கணுன்றதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரை வேக வைக்கணும். பருப்பு கூடவே காய்கறியை சேர்க்கும் போது குழஞ்சு போயிடும். அதனால நாற்பது பர்சன்டேஜ் வெந்த பிறகு தான் காய்கறிகளை சேர்த்துக்கிறணும். பருப்பும் காயும் சேர்த்து குக்கரில் கூட வேக வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. சாம்பார் ரொம்பவே வாசனையாக இருக்கும். இந்த பருப்பும் காயும் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே சாம்பாருக்கு ஒரு பொடி அரைச்சிக்கிறலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கிறணும். இப்போது கலர் மாறிடுச்சு. அரை டீஸ்பூன் மிளகும் அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கிறேன். சீரகம் கருத்துறக்கூடாதுங்க, ஒரு கடுத்த டேஸ்ட் வரும். உடனே அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறலாம். டிஃபன் சாம்பார்னால அதிகமாக காரம் சேர்க்கலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட ரெண்டு மூணு மிளகா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது சீக்கிரட்டான பொருளுங்க. ஹோட்டலில் சாம்பார் ரொம்பவே வாசனையாக வர்றதுக்கு இந்த பட்டை சேர்ப்பாங்க. இதை செவக்க வறுத்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதோட சூடு குறைஞ்ச பிறகு பொடி பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் கூட ஈரமில்லாத மிக்சி ஜாரில் வறுத்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிறணும். இப்போ அரைச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருப்பு முக்கால் பாகம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இதை கலந்து விட்டுறலாம். கருவேப்பிலை பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா கமகமன்னு வாசனை வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இது இருக்கட்டும். அடுத்ததாக சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேங்க. பேனை ஹீட் பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பும் கால் டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் வெடித்த பிறகு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்ச பிறகு நாலுலேருந்து அஞ்சு பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் தாளிக்கும் போது பூண்டு சேர்த்து பாருங்க. சாம்பார் ரொம்பவே வாசனையாகவும் செம்மையான டேஸ்ட்லையும் இருக்கும். இது பொரிஞ்ச கலர் செவந்த பிறகு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறணும். கூடவே மூணு பச்சை மிளகாயை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கிறேங்க.
இதையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். இதோட கலர் கோல்டன் கலரில் மாறணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா செவந்து வந்துருச்சு. அடுத்ததாக நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளி குழஞ்சி வேகணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம், அப்போ சீக்கிரமே வெந்து வந்துடும். ஒரு கரண்டியை வச்சு குத்தி குத்தி விட்டு இதே மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வெந்துருச்சு. எண்ணெய் சைடில் லேசாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச சாம்பார் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே தனி மல்லி பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக முழு மல்லியையும் சாம்பார் பொடி கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். மஞ்சள் பொடி வேணாங்க, நம்ம ஏற்கனவே பருப்பு கூட சேர்த்தாச்சு. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடணும். எண்ணெயிலேயே இந்த மசாலா பொடி நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் புளி சேர்த்துக்கிறலாம். நான் தக்காளி அதிகமாக சேர்த்ததுனால அதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு நல்லா கொதிக்கட்டும். அடுத்ததாக பருப்பை பார்த்துக்கிறலாம். காயும் பருப்பும் தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சுங்க. தாளிப்பும் கொதிச்சிட்டு இருக்கு. இதை பருப்பில் சேர்த்துக்கலாம். சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரை கொதிக்கணும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கை நரைச்சி கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறலாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கமகமனு ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வடைக்கு ஊற வச்ச உளுந்தம் பருப்பை பார்த்துக்கலாம். ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சு. இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டின பிறகு தான் அரைக்கணும். இன்னைக்கு மிக்சியில் அரைச்சி தாங்க வடை சுட போகிறேன். உளுந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் அரைச்சிக்கிறணும். அடுத்ததாக பெரிய மிக்சி ஜாரில் அரைக்கக்கூடாதுங்க. நம்ம பொடிகள்லாம் அரைக்கிற சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சாக பிரித்து அரைச்சிக்கிறணும். இதில் இருந்து பாதி அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணியும் சேர்க்காம அரைச்சிக்கிறணும். உளுந்து பாதி அளவு உடஞ்சி வந்துடணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு கப் தண்ணியில் கொஞ்சமாக ஐஸ் க்யூபை போட்டு வச்சுருக்கீங்க. இந்த தண்ணியை தெளித்து விட்டு தான் அரைக்கணும். இதை அப்படியே ஊற்றிடக்கூடாதுங்க, தெளித்து விட்டு தான் அரைக்கணும். முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேன். தேவைப்பட்டால் திரும்பவும் தெளித்து விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, உளுந்தோட லைட் எல்லோவிஷ் கலர்லாம் மாறி நல்ல வெண்ணெய் மாதிரி வலுவலுன்னு ஃபைனாக அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம்.
அந்த மிக்சி ஜார்லேயே மீதம் இருக்க உளுந்தையும் தண்ணி தெளிச்சு விட்டு அரைச்சிக்கிறணும். இப்போ அரைச்சாச்சுங்க, அதையும் பாத்திரத்தில் சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச பச்சரிசியும் அரைச்சிக்கிறணும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போதான் வடை வெளியே கிறிஸ்பியாகவும் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். இதை அரைச்சாச்சு. இதையும் உளுந்து கூடவே சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்பவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். சாம்பார் வடைன்றதுனால கொஞ்சமாக தான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகை ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மிளகு பொடி சேர்க்கக்கூடாதுங்க, இதே மாதிரி இடிச்சிட்டு தான் சேர்க்கணும். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தேவைப்படுற உப்பும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அப்போதான் வடை எண்ணெயே இழுக்காம புசு புசுன்னு வரும். இதையும் சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரை கையிலே அடிச்சு விட்டு உளுந்த பிசைஞ்சுக்கிறணும். எந்த அளவுக்கு கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வடை கிடைக்கும். அடுத்ததாக எண்ணெய் ஹீட் பண்ணிடலாம். இது சூடான பிறகு தண்ணியில் கையை நல்லா நினச்சி விட்டுட்டு நமக்கு தேவைப்படுற அளவு மாவை எடுத்து கையிலே நல்லா உருட்டணும். அப்போ மாவு கையில் ஒட்டாமல் வரணுங்க, இலகாம கையில் பந்து மாதிரி உருண்டையாக நிற்கணும். இதுதான் வடைக்கு பக்குவம். இந்த பக்குவத்தில் இருந்தாலே போதுங்க, நம்ம வடை சூப்பராக புசு புசுன்னு எண்ணெய் குடிக்காம வரும். இதை லேசாக தட்டி விட்டுட்டு பெருவிரல வச்சு நடுவில் ஒரு குழி போடணும். உடனே சூடான எண்ணெயில் சேர்த்துடலாம். இதே மாதிரி பாத்திரம் கொள்ற அளவு வடையை தட்டி போட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுட்டு ஒரு சைடு வெந்த பிறகு அடுத்த சைடு திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்ச பிறகு வடையும் நல்லா கோல்டன் கலர்ல வந்த உடனே வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த செட்டு வடையும் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, இப்போ வடையெல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ ஒரு வடையை எடுத்து உடச்சு பார்க்கலாம், எந்த அளவுக்கு புசு புசுன்னு சாஃப்டா எண்ணெயே இல்லாம இருக்குன்னு பாருங்க. இப்போ சாம்பாரை திரும்பவும் ஹீட் பண்ணிட்டு லைட்டா ஒரு கொதி வந்த உடனே சூடான வடையை சேர்த்துடணும். ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, வடை நல்லா ஊறிடும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ஒரு வடை கூட உடஞ்சு போகாது. இந்த வடை எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல வச்சுக்கிறேங்க. வடை முன்னாடியை விட நல்லா ஊறி இன்னும் சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருக்குங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக ரொம்பவே பொடியாக நறுக்குன வெங்காயமும் மல்லி இலையும் தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வடை ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து ரெண்டு வடை எடுத்து சர்விங் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறலாம். அதுக்கு மேலேயே சுட சுட சாம்பாரை ஊற்றிக்கிறலாங்க. வடை நல்லா ஊறி இருக்கு. ஒரு ஸ்பூனை வச்ச உடனே ஸ்மூத்தாக கட் பண்ண வருதுங்க.
ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்ல வாசனையாகவும் அட்டகாசமான டேஸ்ட்லேயே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த சாம்பார் வடைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, ஊத்தப்பம் கூடலாம் செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.